ஹலோ நண்பர்களே, நிமிஷா பிரியா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பெண்மணிக்கு இன்னும் நான்கு நாட்களில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருக்குது. இந்தியாவினுடைய முக்கியமான அதிகாரிகள் இந்த மரண தண்டனையிலிருந்து இந்த பெண்ணை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் தகவல், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகளை நல்லா பார்த்துக்கோங்க. இவர் செய்யக்கூடியது சரியா தப்பா? அதாவது ஒரு மதுபானம் அப்படிங்கிறது குடிப்பது தடை செய்யப்பட்டிருக்கு அரபு நாடுகளில். இந்த மாதிரி மதுபானத்தை குடிச்சிக்கிட்டு வெளியிடங்களில் இந்த மாதிரி திரிவது அப்படிங்கிறது வெளிநாட்டவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். இவரை தற்பொழுது போலீஸ் கஸ்டடியில் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் இவர் இந்த சம்பவம் வந்து எங்கே நடந்துச்சு அப்படிங்கிற விவரங்களை இன்னும் வெளியிடலை. இவர் யார், எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படிங்கிற விவரமும் வெளியிடப்படலை. விரைவிலேயே இது பற்றிய கூடுதல் தகவல் வந்து வெளியாகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. குவைத்தில் இருக்கிறவங்களும் சரி, மற்ற அரபு நாடுகளில் இருக்கிறவங்களும் சரி, லோக்கலாக கிடைக்கக்கூடிய மதுபானங்களை குடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி வெளியிடங்களை சுற்றாதீங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிக்கல் ஏற்படும். அடுத்த தகவல், குவைத் சைபர் கிரைம் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. குவைத்தில் இருக்கிறவங்க ஃபைன் கட்டுறது, அதே போல் ஏதாவது விசா சேஞ்சஸ்க்கு பணம் கட்டுறது, இதெல்லாம் ஆன்லைன் மூலமாக செய்யும் பொழுது அஃபிஷியல் பக்கத்தில் போய் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ ஃபேக்கான பல முகவரிகள் ஆன்லைனில் வந்து இருக்குது. அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் மாதிரியே இருக்கும், ஆனால் அது ஃபேக்காக இருக்கும். அந்த மாதிரியான பக்கங்களில் யாராவது ஓடிபியை கேட்குறாங்கன்னா கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெரியாத நபர்கள் கம்பெனி மூலமாக டைரெக்டாக உங்களுடைய மந்துஃப்ட்டை சொல்லி எல்லா வேலையுமே வந்து பார்த்துக்கோங்க. ஆன்லைனில் நீங்கள் பண்ண போய் தேவையில்லாமல் உங்களுடைய பணத்தை இழந்துடாதீங்க அப்படின்ட்டு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் பணத்தை சம்பாதிச்சு இந்த மாதிரி தெரியாத வேலைகளை செஞ்சு தேவையில்லாமல் பணத்தை இழந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஓடிபியை மட்டும் சரியான இடங்களில் பயன்படுத்துங்க. தவறான ஆன்லைன் பக்கத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேங்கில் இருக்கக்கூடிய அனைத்து பணமும் இழக்க நேரிடும். அடுத்த தகவல், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த பெண்மணி நிமிஷா பிரியா கேரள மாநிலத்தை சார்ந்தவங்க. இவங்களுக்கு ஏமன் நாட்டில் தற்பொழுது, அதாவது வரக்கூடிய பதினாறாம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு ஏமன் குடிமகனை கொலை செய்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான். இது தற்பொழுது மிகப்பெரிய இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு இவங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பல லட்சம் ரூபாய் வந்து நிதி திரட்டப்பட்டும் அந்த கொலை செய்யப்பட்ட நபரினுடைய குடும்பம் இன்னும் மன்னிப்பதற்கு தயாராக இல்லை. இதனால் இந்தியனுடைய இந்திய கவர்மெண்ட், இந்தியாவினுடைய தூதரக அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் தற்பொழுது இறங்கியிருக்காங்க. வரக்கூடிய பதினாலாம் தேதி இன்னும் இரண்டு நாட்களில் உச்சநீதிமன்றம் மூலமாக ஏமன் நாட்டினுடைய அஃபீஷியல்ஸ்ட்டை வந்து பேச்சுவார்த்தை நடத்தப்படும் அப்படின்ட்டு வந்து எதிர்பார்க்கப்படுது. இந்த நிமிஷா பிரியா அப்படிங்கிறவங்க ஏமன் நாட்டிற்கு செவிலியராக பணிபுரிய போய் அந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையை இவங்க ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இதற்கு உதவியாக இருந்த அந்த ஏமன் நாட்டு குடிமகன் மிகப்பெரிய டார்ச்சரை இவங்களுக்கு கொடுத்ததால் இவருடைய பாஸ்போர்ட்டை வாங்குவதற்கு அவங்களுக்கு ஒரு ஊசி போட்டிருக்காங்க. அதில் அந்த ஏமன் நாட்டை சார்ந்த அந்த குடிமகன் வந்து இறந்துட்டாங்க. இந்த குற்ற வழக்கில் தான் தற்போது இவங்களுக்கு மரண தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. இன்னும் நான்கு நாட்கள் தான் மிச்சம் இருக்குது. இந்தியன் கவர்மெண்ட் மிக விரைவில் இதற்கு தீர்வு காணல அப்படின்னா கண்டிப்பாக இந்த உயிர் பறி போயிடும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த பெண்மணிக்கு ஆதரவாக கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய குரலை பதிவு செய்யுங்க. வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.